எலும்புக்கூடு என்பது நம் உடலின் அடிப்படை அமைப்பாகும். இது இருநூற்று ஆறு எலும்புகள் மூலம் உருவாகியுள்ளது. நம் உடலின் வடிவத்தை கொடுப்பதும் உடலின் முக்கிய உறுப்புகளை பாதுகாப்பதும் எலும்புகளின் முக்கிய பணி. எலும்புகளின் வகைகள்: நெகிழ்வான எலும்புகள் கை, கால் போன்றவை நகர நம்மை உதவுகின்றன. தடித்த எலும்புகள் முட்டி, இடுப்பு போன்றவை உடலின் எடையை தாங்குகின்றன. குழை எலும்புகள் தலைகால், முதுகெலும்பு போன்றவை பாதுகாப்பை வழங்குகின்றன. முக்கிய பாகங்கள்: தலையின் பலகைகள், மூளையை பாதுகாக்கும் கடினமான எலும்புகள், முதுகுத்தண்டு, நரம்புகளை பாதுகாக்கும் நீண்ட எலும்புகள், கைவிடை மற்றும் கால் எலும்புகள் நகர்ச்சியை வழங்குகின்றன. கூழ் முதல் Rib Cage, இதயம் மற்றும் நுரையீரல்களை பாதுகாக்கும் கொலுசு வடிவ அமைப்பு. எலும்பின் வேலைகள் நம் உடலுக்கு வடிவம் கொடுக்கும். உடலின் முக்கிய உறுப்புகளை காக்க உருவாக்க உதவும். உடலை நகர செய்ய ஆதரவு வழங்கும்.
சிறப்பு குறிப்பு: பால்யத்தில் எலும்புகள் மிகவும் நெகிழ்வாகவும்.
குருதியில் உள்ள செந்தாமரை செல் வளமையாகவும் இருக்கும். அதனால் குழந்தைகள் உருண்டு விழுந்தாலும் எளிதில் உடைந்து விடாது. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்காக பால், முட்டை, பச்சை காய்கறிகள் போன்ற கால்சியம் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும்.